வளரும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய 5 உணவுகள் என்னென்னு இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். வளரும் குழந்தைகளுக்கு சத்தான சாப்பாடு ரொம்ப முக்கியம். அது அவங்க உடம்புக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்ப உதவும். கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய 5 முக்கியமான உணவுகளையும் அதோட நன்மைகளையும் தெரிஞ்சுக்கலாம். 1. பால், தயிர், சீஸ். இது எலும்பு நல்லா உறுதியாக வளர உதவும். உடம்புக்கு சக்தி தரும். புரதச்சத்து நிறைய இருக்கு. வைட்டமின் டி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இரண்டாவதா முட்டை. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இதுல இருக்கு. மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் ரொம்ப நல்லது. வைட்டமின் டி, B12, இரும்பு சத்து எல்லாம் நிறைய இருக்கு. மூன்றாவதா பருப்பு வகைகள், பயிர் வகைகள். அசைவம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு புரதச்சத்து இதுல நிறைய கிடைக்கும். மலம் கழிக்கிற பிரச்சனை வராம தடுக்கும். உடம்புக்கு சக்தி தரக்கூடிய இரும்பு சத்தும் நிறைய இருக்கு. நான்காவதா பழங்கள், காய்கறிகள். குறிப்பா நல்ல கலர்ஃபுல்லா இருக்கிற பழங்களை தேர்ந்தெடுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வைட்டமின்கள் நிறைய இருக்கும். வயிறு சுத்தமாக இருக்க நார்ச்சத்தும் கிடைக்கும். ஐந்தாவதா முழு தானியங்கள், அதாவது ஓட்ஸ், கோதுமை, பழுப்பு அரிசி போன்றவை. இது ரொம்ப நேரத்துக்கு உடம்புக்கு சக்தி தரும். வயிறு பிரச்சனைகள் வராம தடுக்கும். உடம்பு வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின்களும் இருக்கு. இந்த உணவுகளை குழந்தையோட வயசுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி கொடுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை அவங்களுக்கு சாப்பிட்றதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரி தோன்றினாலோ அவங்கள ஒரு குழந்தை நல மருத்துவர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம்.